எப்படிப்பா இருக்கே? நல்லா இருக்கியா? பாத்தி எம்பிட்டு நாள் ஆயிட்டு.
எல்லாம் இருக்குதேப்பா, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன மீச தாடியை மட்டும் வளர்த்து வச்சிருக்கே?
இதுவா அடுத்த வாரம் கோயிலுக்கு மொட்டை எடுக்கலான் இருக்கேன். அதே முடி வெட்டவே இல்லை, ஒரு மாசமா வளர்த்துட்டு இருக்கேன். சரிப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னடா இன்னைக்கு இன்னும் வேலை நான் வீட்டு பக்கம் வந்திருக்கே.
அது ஒண்ணும் இல்ல, இப்ப அவசரமா ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது, கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும். போன வாரம் என்கிட்ட வாங்கினில்ல, திருப்பி கொடுக்குறேன்னு மறுநாவே தரேன்னு சொன்னேன். இத்தனை நாள் ஆயிட்டு நானும் கேட்க கூடாதுன்னு நின்னுட்டு இருந்தேனா, இப்ப ரொம்ப அவசரமா தேவைப்படுது, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அங்க நம்மளே மறந்துட்டோம். இவன் கொடுத்தவன் ஞாபகம் வச்சுட்டு இருக்கான பாரு.
என்னப்பா இருந்தா குடுக்குறியா? என் பைக்குக்கு பெட்ரோல் இல்லப்பா, உருட்டிக்கே வந்தேன். உங்ககிட்ட வாசம் வாங்கிட்டு போய் பெட்ரோல் போடலான்ட்டு இருக்கேன்.
வாங்காம போக மாட்டேன் போல. சரி குடுத்துருவோம் கழுதைய. நான் அன்னைக்கே மறுநாள் வந்து உங்க வீட்டுல வந்து குடுக்கலான்னு வந்தேன். நீதே ஆளை காணோம்ட்டு அப்படியே வந்துட்டு தெரியுமா. இந்தா தாரை வாங்கிட்டு போ.
வாங்க, எத்தனை நாள் உன் வீட்டுக்கு வாசலுக்கு அலைஞ்சிட்டு இருப்பேன். எப்பாடி இன்னைக்கு எப்படியோ கடந்துருச்சு. இனிமேலும் உனக்கு கொடுப்பேனா நானு? கொண்டாட்டிக்கிட்டே விளக்கமா தடி வாங்கணும்னு எனக்கு என்ன அவசியமா? இனிமேலும் உன் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்டா. சரி வரேன்.
சரி சரி, எப்படியோ வாங்கிவிட்டேன் பாரு.
இவ கேக்குறாண்டு கை மாத்து கால் மாத்துட்டு ஒண்ணும் கொடுக்க கூடாது. இத்தனை நாள் இழுத்து அடிக்கிறியா பாரு. இதுக்கு எப்படியோ சொல்லி சமாளிச்சு வாங்கியாச்சு. இல்லைன்னா குடுப்பானா இவன்?
இன்னைக்கு கரண்ட் சடனாங்க. வேகமா மோட்டர் போடுறது ஒன்பது மணி ஆகுது, பத்து நிமிஷம் தான் இருக்கு.
ஏய், என்னடி சொல்லுதே சடமா? ஐயோ வேலைக்கு வேற நேரம் ஆயிடுச்சு, இன்னும் குளிக்கல நானே. போனுக்கு வேற சார்ஜ் போடல, போன் சார்ஜ் கம்மியா இருக்கு. என்ன செய்ய போறேன்னு தெரியல. பேசிட்டு இருந்த நேரம் இருந்தா பத்து நிமிஷத்துல கரண்ட் போயிரும். சீக்கிரமா மோட்டர் வச்சு போடுவான். இவ தொலைஞ்சு போட்டிருக்க மாட்டா. ஏடி கரண்ட் போச்சுடி.
போச்சா கரண்ட் போச்சா? இதுக்கு தான் நான் தினைக்கு மோட்டர் போடுறேன்னு சொன்னா நான் போட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். உனக்குலாம் ஒழுங்கா ஆஃப் பண்ண தெரியல. அது பாட்டுக்கு தண்ணி போகுது, அது போகுது, இது போகுது, ஏன் மேல கொலை சொல்றது. இப்ப கேடுங்க, நீங்க தான் வேலைக்கு போறதுக்கு லேட் ஆக போகுது. தண்ணி இல்லாம எங்கிட்டு குளிச்சு கிளம்ப போறீன்னு பாக்குறேன். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நான் இப்ப நூறு நாள் வேலைக்கு போக போறேன். நீங்க தான் கேடுங்க. எனக்கு என்ன
இப்படி சொன்னா என்னடி? தொடர் நினைக்காத நீ போட்டு ஆஃப் பண்ண கூடாதா? இப்படி என் வேலைக்கே உழ வைக்க போற.
எனக்கு என்ன தெரியுமா சடவுன்னு? இப்பதான் பக்கத்து வீட்டுக்காரி வந்து சொல்லிட்டு போனா சடவுனுக்கா மோட்டர் எதுவும் போடணும்னா போட்டுக்கங்கன்னு சொல்லிட்டு போனா. முன்னரே தெரிஞ்சா நான் போட்டுருக்க மாட்டேனா? சரி சரி, ஒரு வாளி பாத்ரூம்ல புடிச்சு வச்சிருக்கேன், அதுல வச்சு குளிங்க.
பாடி அது வாட்ச் பண்ணிருக்கியே. சரி சரி, வாளியில எங்கிட்டு குளிச்சு கிளம்புறதா? இது முகம் கழுவவே பத்தாது. சரி என்ன செய்யுது, அட்ஜஸ்ட் பண்ணி குளிப்பான். சோப்பு நேத்தே காலியா போச்சு, எடுத்து வர மறந்துட்டேன் பாரு. நம்மளே போய் சோப்பை எடுத்துக்கிடுவோம். அவகிட்ட சொன்னோம்னா கையில இருந்து வச்சு அடிச்சே விடுவா. நம்மட்டு கோவத்துல இருக்கா.
வா, என்ன வெயில்! லீவுன்னு சொல்லி வெளில விளையாட போனது தப்பா போச்சே. இந்த கால வெயிலு சுள்ளுன்னு மண்டைய பொளக்குது. இப்படி இருந்தேனா இந்த வெயிலுக்கு கருத்து போயிட்டேன். இல்ல சோப்பு போட்டு மூஞ்சி கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் விளையாட போவோம். ஐய், வாளியில யாரோ தண்ணி நல்லா சில்லுன்னு புடிச்சு வச்சிருக்காங்க. ஏ மூஞ்சி கழுவிடுவோம்.
எங்கடா இது சோப்பு எடுத்து வரக்குள்ள உள்ள யாரு போனது? ஒத்த வாளியில தண்ணி இருக்கு, அதுவும் காலி பண்ண போறாங்களே.
எப்பா, ஏன் இங்க நின்னுட்டு இருக்க?
நீதான் உள்ள இருந்தியா? வாளியில தண்ணி எல்லாம் இருக்கா இல்லையா?
எப்பா, நான் இப்பதான்ப்பா விளையாடிட்டு வந்தேன். ரொம்ப வெயிலா இருந்துச்சா, அதே உள்ள போய் முகத்தை கழுவலான்னு போனேன். பைப்பு தண்ணி வேற சுடுது நினைச்சிட்டு வாய் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு, அதை வச்சே முகத்தை கழுவிட்டு பா. நீ வேற தண்ணி புடிச்சுக்க. வாளியில இருந்த தண்ணியில காலி.
என்னடா சொல்லுத, தண்ணியா இல்ல, மோட்டர் போடல, கரண்ட் வேற சடவுன்னு. இப்ப என்ன பண்றது நானு? வாளியில தண்ணி இருந்துச்சு, அதுவும் காலி கேட்கேன்.
இல்லப்பா, அப்படியா? எனக்கு என்ன தெரியும்? நான் விளையாட போறேன்பா.
ஐயோ, இன்னைக்கு நான் என்னத்த செய்ய போறேன்னு தெரியலையே. இந்த மேனேஜர் வேற கால் பண்றாரு. Hello, good morning sir. Ah, good morning good morning Kumar. நேத்து உங்கள்ட்ட ஒரு ஃபைல் கொடுத்தேல, அதை மெயில்ல அனுப்ப சொன்னீங்க, அனுப்பிட்டீங்களா? முக்கியமானது, நேத்தே முடிக்க சொல்லி முடிச்சிட்டீங்களா இல்லையா? சார் அது வந்து இன்னும் அனுப்பல சார், இன்னைக்கு தான் வந்து பண்ணலாம்னு இருக்கேன் சார். என்ன சொல்றீங்க குமார், இவர் அசால்ட்டா சொல்றீங்க? நேத்தே உங்களை அனுப்ப சொன்னா இல்லையா? சரி சரி, இன்னைக்காவது சீக்கிரமா வந்து அனுப்புங்க சார். சார் இன்னைக்குள்ள பண்ணி முடிச்சிட்டேன் சார். சரி சரி, இன்னைக்கு லெவன் ஓ கிளாக்குள்ள அதை அனுப்பி ஆகணும், இல்ல கம்பெனிக்கு ரொம்ப பெரிய லாஸ் ஆயிரும். நான் கொடுத்த ஃபைல் உங்ககிட்ட தானே இருக்கு, ஆபீஸ்ல இருக்கா? சார் சார் நேத்து அவசரத்துல நான் பேக்ல வச்சு கொண்டுட்டு வந்துட்டேன் சார். நீங்க எப்படி சின்ன பிள்ளை தானே சொல்லிட்டு இருக்கீங்க? ஆபீஸ்ல இருந்து கூட நான் கூட அனுப்பி விட்டு வேலை. இப்ப நீங்க வீட்ல இருந்து கொண்டு வரதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆக போகுது தெரியல. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க ஆபீஸ்க்கு. Okay sir, okay sir. ஐயோ, நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. ஆபீஸ்க்கு வேற இன்னைக்கு சீக்கிரமா போய் ஆகணும். வேலைக்கு கிளம்பணும்னு பார்த்தா வீட்டுல தண்ணி இல்ல, நான் இங்கிட்டு குளிச்சுட்டு கிளம்ப போறேனோ தெரியல. பேசாம பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட ஒரு வாளி கடன் வாங்கி குடிக்க வேண்டியதே, வேற வழி இல்ல. ஏ பாபு, வீட்டுல இருக்கியா?
என்ன இந்த பக்கம் பக்கெட்டோட தான் வந்திருக்கியா?
இல்ல பாபு, வீட்டுல ஒத்த சொட்டு தண்ணி இல்ல. இன்னைக்கு முக்கியமான வேலை வேற, எனக்கு குளிக்க தண்ணி இல்ல. அதை உங்ககிட்ட ஒரு பக்கெட் வாங்கி போலன்னு வந்தேன். வீட்டுக்காரி மோட்டர் போட மறந்துட்டா, அவ போட்டுருப்பான்னு நானும் மறந்துட்டேன்.
எங்க வீட்லயும் அதே பிரச்சனை தானே. உங்க வீட்லயாவது மோட்டர் இருக்கு, போட மறந்துட்டீங்க. எங்க எல்லாம் தெருக்குள்ள தண்ணி, கரண்ட் இல்லாட்டி வராது. ஏதோ நேத்து புடிச்சு வச்ச ஒரு நாள் கூட தண்ணி வச்சு ஒப்பேத்திட்டு இருக்கோம்.
என்னப்பா சொல்லுதா, அங்கேயும் இல்லையா? இப்ப நான் எங்கிட்டு கிளம்ப போறேன்னு தெரியல.
என் கிணத்துல போய் குளிப்போமா?
என்ன கிணத்துக்கா? எனக்கு நீச்சல் தெரியாதேப்பா.
என்ன இப்படி வயசாயிட்டு உங்களுக்கு நீச்சல் தெரியாதா? என்ன இப்படி சொல்றீங்க? உங்க மகனே நல்லா நீச்சல் அடிக்கிறேன், நீ உங்களுக்கு தெரியாதா?
ஏதே தெரியாதுடா நம்பு.
சரி, அப்ப நானாவது போய் குளிக்கேன். உங்களுக்கு வர முடியும்னா வாங்க, இல்லாட்டி இருங்க. அந்த கிணத்துல பாடியெல்லாம் இருக்குனே, நீங்க வேணா அங்க பக்கெட் எடுத்துட்டு வந்து புடிச்சு புடிச்சு குளிக்க வேண்டியதானே.
ஏ பாபு, இப்பவே நேரம் ஆச்சு, நான் கிணத்துல வந்து குளிக்க நேரம் ஆயிடுச்சு, என்ன செய்யன்னு தெரியல. சரி சரி, நானும் வரேன், வேற வழி இல்ல. பதினோரு மணிக்குள்ள ஆபீஸ்க்கு போய் ஆகணும் நானு. போவே ஒன்பதரை ஆயிடுச்சு. சரி சீக்கிரமா வாப்பா, நானும் வரேன்.
பாபு மனுஷா எங்க கிளம்பிட்ட? வீட்டுல இருந்து தண்ணி இல்ல, கிணத்துல போய் குளிச்சுட்டு வரேன். அப்படியா? இரு இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, வரேன். எங்க போறா? பாருங்க, வரும்போது இந்த குடத்துல தண்ணி பிடிச்சிருவாங்க கிணத்துல.
எவ்வளவு தூரம் இருக்கு அந்த கிணறு? நான் அங்க இருந்தா சமந்து வருது.
எங்க அந்த அண்ணனும் தானே வாளி தூக்கிட்டு வரவ. அவங்க வீட்டுக்காரமா எப்படி நைஸா கொடுத்து விட்டுருக்காவ. அவங்க சரின்னு வாங்கிட்டு போறாவல. அவங்க பிடிக்கும் போது நீங்க புடிச்சிட்டு வந்தேன்னா.
நீ வேற என்ன நடக்குன்னு தெரியாம நீ வேற குடத்தை தூக்கிட்டு போய் வை பேசாம.
கொண்டு போக முடியுமா முடியாதா?
நீ குடுத்து தொலை, அரை குடத்தையும் புடிச்சிட்டு வருவேன். அதுக்கு மேல செமந்தனா என் கையை உடஞ்சு போயிரும். எவ்வளவு தூரம் இருக்கு அந்த கிணறு?
சரி இந்தாருங்க, கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வாங்க.
என்ன உங்களுக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா? நீங்க கொண்டு வரத பார்த்துட்டு என்னமோ உங்க வீட்டுக்காரமா கொடுத்து விடுற மாதிரி அவளுக்கு போட்டே இவங்க செய்யறானுக்கா என்கிட்ட கொடுத்து விட்றா. இப்ப என் கையிலே உடைய போகுது. எவ்வளவு தூரம் இருக்கு? ஆஹ் எனக்கு செய்யுது பாபு, நீ ஒரு வாரி என்கிட்ட கொடுத்துருந்தா தண்ணி நான் இவ்வளவு தூரம் வந்திருக்காதுல. நீ அவ்வளவு தூரம் சமக்கணும் அவசியமும் இருக்காது.
உங்களுக்கே செஞ்சுட்டு ஏன்னா இப்படி பேசுறீங்க?